காரணம் என்ன? நாங்கள் யாவுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிவோம். அப்ப முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா கீழ்ப்படுகிறது. தாய் தகப்பனுக்காக இருக்கட்டும், அதிகாரிகளுக்காக இருக்கட்டும், முதல்ல தேவாதி தேவனாகிய யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு கீழ்ப்படியணும். நம்ம கீழ்ப்படிவோமா? இங்கதான் சிக்கல். ஏன்னா மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டை வாசிக்கிற போது,
yahshua அவனை நோக்கி, உன் தேவனாகிய யாவிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
ஆ ஆ ஆமென் ஆமென்
இது முதலாம் பிரதான கற்பனை.
ஆமென்.
இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
ஆ ஆ அப்போ வேதம் சரியா சொல்லுது, கீழ்ப்படிதல் என்றால் யாவுக்கு கீழ்ப்படியணும். முடியுமா? நான் இன்னைக்கு மனசுல ஒரே சிந்தனை, ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்துல தேவனுன்னு இருக்கு, ஆதியாகமம் ரெண்டு மூணுல தேவனாகிய கர்த்தர்ன்னு இருக்கு, ஆதியாகமம் நாலுல கர்த்தர்ன்னு இருக்கு, ஆதியாகமம் அஞ்சுல ஆதாமுடைய ஹிஸ்டரி எழுதுற போது தேவனன்னு இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா கர்த்தர் அப்படின்னு வந்துடும். நான் இப்ப யோசிக்கிறேன், தேவன் யார், கர்த்தர் யார், தேவனாகிய கர்த்தர் யார்? அப்புறம் கீழே வந்தா புதிய ஏற்பாட்டில் வந்தா கர்த்தராகிய தேவன். ஏன் இந்த வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு நான் யோசிச்சு ஒரு குறிப்பை எடுத்துட்டேன். ஏன்னா வேதத்தை எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வேதத்திலிருந்து கேள்வி வரும். கேள்விக்கு பதிலையும் வேதத்திலேயே தேடணும். நாம் அங்க அப்படி போறதே இல்லை. கேட்கிற கேள்வி நம்மை கேட்கணும், அது வேதத்திலிருந்து கேட்கணும். அந்த கேள்விக்கு வேதத்திலிருந்து பதில் சொல்லணும். இப்ப தேவன் யார், கர்த்தர் யார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியங்க. தேவனை யா என்கிறோம், கர்த்தரை யாவா என்கிறோம். அப்ப தேவனாகிய கர்த்தர் என்றால் யாவாகிய யாவா. Praise yeshua. நான் உணர்ந்தேன். ஆனா நம்ம அந்த இதுல போகல. வேதம் அப்படிதான் சொல்லுது. இங்க ஒருத்தர் இப்போ வேதவசனத்தை வாசித்தார்ல, முதல்ல யா யான்னு வாசித்துட்டு வந்தாரு. கர்த்தாவேன்னு இருக்குது, உடனே யா வான்னு போயிட்டாரு. யோசித்தேன், ஆஹா இப்பதான் வேலை செய்யுது இப்போ. ஏன்னா அது எனக்குள்ள வேலை செய்யறது, அங்க பார்த்தேன், அங்கேயும் வேலை செய்யுது. எப்ப நீங்க தேவனுக்குள் கடந்து போகிறீர்களோ, தேவ சத்தத்திற்கு நீங்கள் எப்போது கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறீங்களோ, அப்ப தேவன் உங்களுக்குள் சில காரியங்களை உணர்த்துவார். நாம கீழ்ப்படியல அப்படின்னா உணர்த்துதலும் இருக்காது, விடுதலையும் இருக்காது. ஆமென். யோவான் சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுது.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
ஆமென். முதல்ல சொன்னார் கீழ்ப்படிதல் என்பது அன்பு. இப்ப சொல்றார், நீ என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்வாய், கீழ்ப்படிவாய். Praise yeshua. அப்ப இன்னைக்கு யாரும் அவரை ஏமாத்த முடியாது. அன்பு காட்டுறியா, கீழ்ப்படி. யாசுவா எனக்காக என்னெல்லாம் செஞ்சார் தெரியுமா? அவர் எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்கார் தெரியுமா? அவர் என்னோடு கூட பேசுறார், அவர் எனக்கு என்ன சொல்றாரு அதெல்லாம் நடக்குது. அறிவு இருக்குதா முதல்ல? அவர் உனக்கு எல்லாம் செய்யறாருல, நீ கீழ்ப்படி. ஆ, அந்த கீழ்ப்படிதல் மட்டும்தான் இருக்காது. Praise yeshua. நல்லா புரிஞ்சிடுங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் பயமும் நடுக்கமும் ரட்சிப்பும் உனக்கு கடந்து வர வேண்டுமானால் கீழ்ப்படிதலுக்குள் கடந்து போகணும். ஆனா அந்த கீழ்ப்படிதல், முதல் கீழ்ப்படிதல் தேவனாகிய யா, யாவுக்கு கீழ்ப்படி. கீழ்ப்படிகிறோமா? அவரை தேடுற குணமே இல்லைங்க. உன் தேவனாகிய யா, யாசுவா என்ன சொல்றாரோ அதுக்கு கீழ்ப்படின்றது. ஆனா கீழ்ப்படிய மாட்டேன். ஏன்னா ரெண்டு தீமோத்தேயுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது
வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகளை உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் எழுதப்பட்டிருக்கிறது.
இப்ப இந்த வசனத்திற்கு, தேவனுடைய வசனத்திற்கு நீ கீழ்ப்படியும் போது தேவ அறிவு உன்னிடத்தில் பெருகும். வாசிச்சா மட்டும் போதாதுங்க, வாசிக்கிற வசனத்துக்கு கீழ்ப்படியணும். உடனே கீழ்ப்படியணும்னு சொன்ன உடனே நம்ம ஆளுகள் என்ன செய்வாங்க தெரியுமா? விருந்து வீட்டுக்கு போகணுமா போக வேண்டாமான்னு பைபிள் எடுத்து வாசிப்பாங்க. சரி, பைபிள் என்னதான் சொல்லுது பாப்போம், இன்னைக்கு போகணுமா வேண்டாமா, இல்ல செத்த வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா, கல்யாண வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா, நான் வெளியில போகணுமா வேண்டாமா, பைபிள் எடுத்து வாசிப்பாங்க. பைபிள்ல இருக்கும், சென்று வா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அப்பா, தேவன் என்னோடு கூட இருந்து இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுவார், நான் வருகிறேன். தேவனுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது நாளும் நல்ல வசனம் வந்துருச்சு. மூணாவது நாள் வந்தா புறப்பட்டு போறதுக்காக பைபிளை எடுத்து வாசிக்க பார்த்தா யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான் இருக்கும். ஐயோ ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், தப்பா எடுத்துட்டேனோ, இல்ல இல்ல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஆண்டவரே வேற தாரும், ஆண்டவரே வேற தாரும், ஆண்டவரே நல்ல காரியத்துக்கு போற நேரம் சாவு காரியம் வந்திருக்குது, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இல்ல என்ன இது? ஏடு போடுறதை இங்க போடாத. சிலர் இங்க போடுவாங்க, இல்லைன்னா இந்த கலண்டர்ல போய் இன்னைக்கு என்ன வசனம் கொடுத்துருக்குது, ஏன் உனக்கு அற்ப சந்தோஷம்? ஏன்னா சீக்கிரம் வாசிச்சு முடிச்சுட்டு போயிடலாம்ல, நேரம் இல்லை. விருந்து வீட்டுக்கு போகணும், கல்யாண வீட்டுக்கு போகணும், சாவு வீட்டுக்கு போகணும், கச்சேரி வீட்டுக்கு போகணும், இல்ல டூர் போகணும், எங்க போனாலும் அதை தேடணும், இல்ல ஏடு போட்டு வாசிக்கணும். இல்ல ஒரு வசனம் வாசிச்சேன்னா அந்த வசனத்தை யார்கிட்ட சொன்னார், எதுக்கு சொன்னார், இந்த வசனத்தின் மூலமாக என்னிடத்தில் என்ன சொல்லுகிறார், ஏன் எனக்கு சொல்லுகிறார் இந்த வசனம், கேள்வி மேல கேள்வி கேட்டு கேள்விக்கான ஆன்சரை தேடணும். இதுதான் நீ அவரை நேசிக்கிறது. அப்பதான் வேத சத்தியம் உனக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. வாசிக்கிறது வாசிச்சு என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், கருணாநிதிக்கு பைபிள் நல்லா தெரியும், நம்ம முதலமைச்சர் பழைய முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு பைபிள் நல்லா தெரியும். இப்ப இருக்கிற அந்த வைகோ மா மதிமுக வைகோ அவருக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் இப்பதான் சாட்சி கூட சொல்லிட்டாரு, அவரு ஞானஸ்தானம் எடுத்துட்டாரு அப்படின்ட்டு. அதை இன்னொரு ஆளு சொல்லிட்டாங்க, நான் தான் ஞானஸ்தானம் கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு. ரைட், இருக்கட்டும். ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, இவரு வேதத்தை படிச்சு வச்சிருக்கிறார்ல, கடவுள் யாருன்னு தெரியுமா, தேவன் யாருன்னு தெரியுமா? அந்த மனுஷன் கழிஞ்ச நாள்ல சொன்னார், எங்க வீட்டுல என் குலசாமி கோயில் இருக்கு. அவர் சொன்னாருங்க, நான் கேட்டேன், வீடியோ இருக்கு. யோசிக்கிறீங்களா, இவர் எதுக்காக வந்திருக்கிறார்? அப்போ எங்க வேதத்தை வாசிக்கிறதுனாலையும் வேதி வேதத்தை நேசிக்கிறதுனாலையும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு ஐயா ஹிந்து மதத்திலிருந்து வந்து தன்னுடைய மகனுக்கு தீராத நோய் சாவுத்தரவாயில் இருந்தபோது ஜெபத்தின் மூலமாய் விடுதலை கொடுத்ததுனால் அவர் சொன்னார், ஐயா நான் இந்த பைபிளை முத்தம் கொடுக்கிறேன், இது வேதவசனம், முத்தம் கொடுக்கிறேன் அப்படின்னாரு. முத்தம் கொடுத்த உடனே கடவுள் வந்துருவாரான்னு கேட்டா இல்ல, தப்பு தப்பா செய்றீங்க, வேதத்தை வாசி, அதை தியானி, அதன்படி நட. இது இல்லாம என்ன பிரயோஜனம்? அதுதான் தேவனுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல். சரி, தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சா போதுமா? அடுத்த காரியத்துக்குள்ள போகணும். கீழ்ப்படிதல் என்றது நமக்கெல்லாம் தெரிஞ்சது பெற்றோருக்கு கீழ்ப்படி. ஆனா இங்க இல்ல, வேதம் அதையும் சொல்லுது. ஆனா அது கீழ்ப்படியணும்னா ஆட்டோமேட்டிக்கா வரும். எப்போ நீ தேவனுக்கு கீழ்ப்படியும் போது பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் ஆட்டோமேட்டிக்கா உன் இடத்துல கடந்து வரும், உன் பிள்ளைகள் இடத்துல கடந்து வரும். நீ தேவனுக்கு உண்மையா இருந்து பார், உன் சந்ததி உன்னை கனம் பண்ணும். Praise Yeshua.